முனே ஏத்தற எல்லா மலைச்சி போய்ட்டே வியாபாய கணக்கு எடுக்க முடியாது

நான் என்ன பண்ணுனேன் எனக்கு மூணு ஏக்கர் எல்லாம் தண்ணில தான் ரேட்டரக்

இங்க வந்துடுங்க இங்க வந்துடுங்க என்னடா இப்படி பண்ற?

காப்பா வணக்கம் வியாபாரி குர ஆங்கர் சின்ன வழி என்ன <laughs> ஐ லே லாரி இருந்துது நாளைக்கு அனுபவத்தை இருந்து கனபுல எல்லாரும் லோடு மார்க்கு வீடியோ வந்துருக்கு கொஞ்சம் வெளிய விட்டு லட்டு பாமா ஏமா லட்டு பாமா கண்ணமா தம்மா வா தம்மா கண்ணா ನೋಡಿ <laughs>